வரமாரியா இந்த மாதிரி செய்யலாமா? இந்த மாதிரி செய்யலாமா? வரமாரியா கால் தரையா தெரிஞ்சு கால் தரையா தெரிஞ்சு தெரிஞ்சு இங்க வா, வாடகைங்க, ஏய் வாடகைங்க, வாடகை
ஏய் வராத வராத போடாதீங்க.
வாடகைங்க, ஏய் இங்க வா,
சாண்டி அள்ளி தம்பி எதுன்னு வந்துட்டுக்கிறாங்க உங்களுக்கு.
அந்த பொண்டாட்டி இந்த மாதிரி தலைவேலை அடிக்கிறான் பாரு.
ஏய் வா, வாடகைங்க. இந்த மாதிரியா என்கிட்ட ஏதாவது பேசணும்னு வச்சுக்க பையா, இந்த முறத்தால் அடிச்சு உன் முதுகெலும்பு உடச்சிடுவேன். இங்க பாரு, வர வர கட்ட சிரிக்கும் போன சரியா வரல, சரியா வரல.
அப்படியே அடிக்கிறான்.
இந்த முறை கொடுத்த எந்த காலத்து எந்த ஒரு காலத்தையோ
தீபாவளி போறாங்க.
இந்த முறை கொடுத்த எந்த எந்த காலத்தை காட்டுறவன் எந்த சக்காத்த காட்டிடான்.
டேய் உதவாங்கண்ணா சக்கா, அதை தூக்கி குப்பையில போடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் எடுத்து வந்து வைக்கிறீங்க. நான் உதவாங்கிறது வைக்கிறியா அப்படியா?
உப்புல போடுறான்னா உப்பு உப்புல உப்புல போடுறானே யாரு வைக்கிற?
இது போடுறா அப்படியா? தலைமா தானே அடிக்கிறாடா.
என்னம்மா மூகல நான் ஒழுகுது?
குழந்தை எந்த குழந்தை ஒரே வாசனை வருது.
டேய் ஆனா யார் அவன் பீடகிற ஐயா? அது வேற. ஜாய் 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 மோந்து பாக்குற, நக்கி சாப்பிட்ற, என்னதான் இது?
நல்லா இருக்குது, கம்ம கம்மன்னு.
கம்ம கம்முன்னு இருக்கு. எடுத்து முடு, காலில் எடுத்து முடு, தொட்டுக்குவ.
கம்பங்கூழா கம்பங்கூழா
ஆ இருக்கும்.
ஏய் இங்க பாரு, மரமரியா காத்துல தெரிச்சு தெரிச்சு சக்காத்த பத்த பொண்ணு. ஏய் இங்க பாருடா, நான் அம்மா சாந்த கட்டிட்டு கேட்ட திறந்துக்கிட்டு நான் எப்ப வெளியே வருவேன் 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 வச்சு காத்துட்டு இருப்பாங்க.
யாரு தலைவர் தலைவர் கவுன்சிலர் யார் யாரு?
யார் யாரு? டேய் யார் யாரு? இந்த ஊர் தலைவர், உபத்தலைவர், கவுன்சிலர், வார்டு நம்பரு, இந்த வருத்தப்பட்ட வாலிப சங்கம் ஒண்ணு கூட காணோம்.
ஆ எல்லாம் உன்னை பார்த்த உடனே வந்து போட்டாங்க.
ஏன் ஏமனு நானு
நீ அவ்வளோ பிரமாதமா சாணி இல்லை, சாணி அவ்வளோ அருமையாக தெளிப்ப நீ, அதனால போயிட்டாங்க எல்லாம். ஏ
போயிட்டாங்க. இங்க பாரு, நான் அம்மா எப்படி சார்ந்து இருக்கிற பாருடா.
ஓ நீ சாணி பொறுத்த நான் பார்க்கணும்.
போடுறா.
ஏய்,
டேய்
நீ சாணி பொறுத்த நான் பார்க்கணும்.
டேய் அம்மா சாணி போறத பார்க்கணும். ஒரு அஞ்சு மணி போல போ, முன்னாடியா போறத பார்த்து கிடப்ப.
அத சாணி தெரியும்.
சாணம் தெளிக்கிறத
இப்ப பாரு அம்மா,
என்னடா சட்டிய?
டேய், நான் அம்மா எப்படி சாங் இருக்கு பாடுறா பாக்குறியா? டேய், சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு அத்தான பார்த்து அசந்து போய்
அத்தாட பார்த்து அசந்து போய் நின்னாளா.
குண்டூசி போல
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா.
அம்மா என்ன பிரமாதமா சாணி தெளிச்சிருக்கேன். உலகத்துல பொம்பளைங்க சாணி தெளிக்கணும் எதுக்கு? அம்மா தெளிக்கிட்ட பார்த்து கத்துக்கணும் போய் தெரியுங்க. ஓ இல்ல இல்ல, அருமையா அருமையா பயிர் கணிக்கு மருந்து போட்டு போய் அது மாதிரி தான் தெளிக்கணும்.
அதான் தெரியலையா?
பரம்பரம் சரி.
ஆமா, ஏதாவது பாப்பா எதை வருது?
ஓ வருத்தமாப்பா, ஒன்னும் தெரியல அதுக்கு. அம்மா அடுமா
அட டேய் பத்மாவதி அது என்ன அழகான பேர ஆடு மோடுன்ற.
அம்மா வாயம்மா. அம்மா என்ன பண்றது? உன் எழுத்துல தலை போட்டுக்குது.
ஆமா, எழுத்துல தலையை போட்டுக்குது, தலையில எழுத்த போடல.
தாய்மாய் சொல்லுவாங்க, நாய் நிறைய தண்ணி போனாலும் ஆறு நக்கித்தான் பார்க்கும்.
என்னன்னு? ஆமா, ஆறுக்கு மோனிட்டு வாய்க்குது.
சுத்தமா கடை சுத்தமா.
நாய் நிறைய தண்ணி போனா ஆறு வந்து நக்கி குடிக்குது. ஆடா மூதியாதியா,
டேய்
தெரியல, ரெண்டாங்க காட்டான்
ஆறு இருக்கிற ஆறு தண்ணி போனாலும் நாய் போய் நக்கி தான் குடிச்சாகணும்னு சொல்லுவாங்க.
இந்த கம்பெனில ரெண்டாங்க காட்டான். நான்
ரெண்டாம் கட்டா டேய் பையா, ரெண்டாம் கட்டா ரெண்டாம் கட்டா ரெண்டாம் கட்டா ரெண்டாம் கட்டான்ட்டு உள்ள இரநூத்தி ஒரு ரூபாய் தட்சணை, வெத்தலை பாக்கு, தேங்காய் மூடி, பூவு, எலுமிச்சம்பழம், கற்பூர டப்பா, மஞ்சாத்தூள், குங்குமம் பாக்கெட்டு, எண்ணெய், காலில் வாங்குற டிஃபன் காசு, மங்களம் காசு மொத்தையும் எடுத்து என்ன தாண்டா பண்ற ரெண்டாம் கட்டா ரெண்டாம் கட்டான்னு
பானோ நீ அப்படியோ.
வீட்டு பூசு வேலை கொஞ்சம் நடந்துச்சு.
இதை வச்சு பண்ணிக்கிற.
அதான் ஓடிங்குது அப்படியே காலம்.
இப்படியே போ நீ ரெண்டாம் கட்டான் ரெண்டாம் கட்டான்.
ஆ தெரியல.
ஊர்ல என்ன பண்ண நீ?
போய் அந்த பொய்ய சொம்பு சில்வர் சொம்பு எடுத்துன்னு வச்சுட்டா பித்தளை தவடி தூக்கி வாங்கிட்டு
கோயாண்டு போய் எடுத்து போய் வச்சுட்டு அங்க தண்ணி பிடிக்க வச்சு இந்த பித்தளை தவளை தூக்கின்னு வந்துருவ. நீ கையில் எடுத்து போன சோம்பாங்க வச்சுட்டு வந்துருவ. நீ ரெண்டாம் காட்டான்.
தெரியல.
உன் பேர்ல பூரா ஸ்டேஷன்ல கேஸ் இருக்குதுடா. டேய்
டேய் இங்க வா. நம்ம அரண்மனை தொட்டி தொட்டிய அது எத்தனை ஒரு தண்ணி பிடிக்கும்?
ஆமா நூறு குடம்.
நூறு ஒரு தண்ணி பிடிக்கும்.
ஆமா
போட இடத்துல போய்.
டேய், அம்மா அது பெரிய தொட்டி, பாச பிடிச்சி போயிருக்கான். நல்லா ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கை விடு. என்ன என்ன போய் எடுத்துட்டு வா, ஆ எடுத்துட்டு வா, போய் எடுத்துட்டு வா.
ஆ வா பீச்சுக்கு போயிட்டு போ.
ஆ சரி, ஆ சரி.
ஏய் போனேங்க. எந்த கொடை சொன்னாங்க? தாக்கா இருக்க ஏன்டா கறக்குற ஜென்மத்தை வச்சுக்கிட்டு எங்க வாங்கி வச்ச?
நான் வாங்கி தான் வச்சேன். அவங்க
எதுல வச்சாங்க?
ஏன் தெரியுமா?
நோ நாடகம் நாடகம் கேட்கறாங்க.
ஏன் தெரியுமா? அதை பட்டு முட்டுக்கிறாங்க. நான் யாரும் இருக்கிறான் லோடு படுத்துக்கிறாங்க.
எங்கெங்க பீராஜி லோடு பார்த்துட்டு வாங்கி தரல.
அடிச்சு அடியில் என்னடா ஆவி அடிங்க போச்சா, நான் சத்தமே வரல.
அது இருந்தா இப்போ வாங்கிடும்.
ஆமா ஆட்டம்.
ஏன்டா டேய் போட எங்கடா போட இல்லாத எப்படிடா இல்ல காட்டினா என்ன அர்த்தம்?
போதும்.
ஆ ஏய் போ போட வாங்க போய்.
யார் வீட்டு போவோம்?
ஏய் பாய் என்னது நாடகம் வச்சு வீட்டுல போ.
யார் வீட்டு போவோம்?
ஐ போடா ஐ போ. போட்ட கழுத யாரு வீட்டுல போயா வச்சுட்டா பந்தாட்டாடா காட்டுக்கு போறது குழந்தை. ஐயோ ஓடி தக்காச்சாருன்னா மூச்சு விடுறதுல போரு.
அத வர்றாப்பு
வானான்னு சொன்னானா? ஏய் வான சொன்ன வான சொன்னியா?
எவ்வளவு தெரியும்? நான் ஏன் சொல்றேன் கேன்
சீக்கிரம் போமா, செத்தவங்க வந்து கொண்டு நடக்கிற.
ஊரு அங்க இருக்குது, அங்க அளவு.
அடாடாடாடா ஊர் அங்க போய் வாங்கி ஊரே சாமான் வரைக்கும் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறது. மீதி சாமான் வாங்கி வைக்கிறதுல. ஏய் ஏய், இங்க பாரு, நூறு குடம் தண்ணியா.
ஆமா,
வாடா, எடே வாடா.
ஓ
என்னடா நான் தலையை காட்ட வாடகை இது போடு பையா.
தொட்டியில் பீச்சிங் போட்டு போட்டு
ஆமா,
நான் தோட்டியா?
நம்ம தொட்டி அரண்மனை தொட்டி
அரண்மனை தொட்டி.
ஆ,
சூப்பராக இருக்குப்பா அந்த தொட்டி.
என்ன சொல்ற?
அம்மா கிளம்புது,
ஆ
எம்மாக்கலாம்.
அம்மா கிளம்புது. பத்தாம் பத்தாம் அதை வச்சு கட்டணும் நாம.
ஆ ஆ ஆ.
அருமையா இருக்குது. இந்த பையன் தான் இறங்கி இறங்கி குளிச்சுட்டு அதுல.
என்னது?
நான் தோட்டில அந்த பையன் குளிக்கிறான்,
அதை கட்டி வச்சுக்கிறதுனால நீ இல்லை, அந்த பையன் இறங்கி தொட்டியில குச்சி நடக்குது.
யார்கிட்ட?
நீ குளிக்கிறது இல்ல.
நான் இறங்கி கால் அங்கே இட்டு
என்ன சொல்ற? ஓடி
நீ அதான் நீ அப்படியா? ஏய், இங்க பாரு, நூறு குடம் தண்ணியா அஞ்சு நிமிஷம் அனுப்பணும்.
வேற யாருக்கு? வில்லி உங்களுக்கு எதனா இருக்குதா பாரு. ஆ, அவங்க கொட்டாயில் இருக்குதா?
ஏய், அவங்க சொல்லிட்டு வா, சீக்கிரம் சொல்லிட்டு வா.
தாத்தா போறேன் போ.